மகரிஷி தயானந்தர் எழுதின புத்தகத்தில் வந்து சம்ஸ்கார விதி இந்த புத்தகத்தை வந்து படிச்சிருந்தேன். இந்த ஹோமம் முடிஞ்ச உடனே நம்ம தினசரி சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை வந்து ரொம்ப அருமையாக எழுதியிருக்காரு பாருங்க. ய ஆத்மதா பலதா யஸ்ய விஸ்வ உபாசதே பிரசிஷம் யஸ்ய தேவாஹ யஸ்ய சாயா அமிர்தம் யஸ்ய மிருத்யுஹ கஸ்மை தேவாய ஹவிஷா விதேம. இந்த கடைசியில் இருக்கு பாருங்களேன், யஜுர்வேதத்துடைய 25வது அத்தியாயம் 13வது மந்திரம். இதில் பார்த்தீங்கன்னா வேர்ட் டு வேர்டு மீனிங் பார்த்தீங்கன்னா மகரிஷி சொல்கிறாரு, யஹ ஆத்மதாக, யஹ ஆத்மதாக, ஆத்ம ஞானத்தை தானமாக யார் அளிக்கிறாரோ நமக்கு, அதாவது நமக்குன்னா ஜீவாத்மாவிற்கு ஆத்ம ஞானத்தை தானமாக யார் அளிக்கிறாரோ. அதே மாதிரி பலதாக, பலதாகனா சரீரம், சரீரத்திற்கு பலத்தை அளிப்போம். சரீரம்னா வந்து ஸ்தூல சரீரம், சூக்ஷ்ம சரீரம், எல்லா சரீரத்திற்கும் பலத்தை யார் அளிக்கிறாரோ. அதே மாதிரி ஆத்ம பல், ஒன்று ஆத்ம ஞானம், ஒன்று ஆத்ம பல். ஆத்ம பலம்னா என்ன அர்த்தம்னா, ஆத்மாவிற்கு ஆத்மா வந்து உடம்புல இருந்தால் தான் வேலை செய்ய முடியும். ஸோ உடல் மூலமாக தான் ஆத்மாவிற்கு பலம் கிடைக்கும். நம்ம ஆத்மா ஜீவாத்மா உடலில் இல்லைன்னா, சரீரத்தில் இல்லைன்னா ஆத்மாவிற்கு பலம் இருக்காது. ஸோ பலதானா என்ன அர்த்தம்னா சரீரம், ஆத்மா மற்றும் சமாஜம். சமாஜம்னா வந்து நம்ம வாழக்கூடிய இடம், நம்ம இருக்கிற ஊராக இருந்தாலும் சரி, தேசமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் வந்து இந்த மாதிரி சேர்ந்து இருங்க அப்படிங்கிற ஞானத்தையும் இறைவன் தான் கொடுக்குறார். சேர்ந்து இருங்க, ஒரு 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 சொசைட்டியாக இருங்க, ஒரு தேசப்பற்றோடு இருங்க, ஒரு நாட்டுப்பற்றோடு இருங்க அப்படிங்கிற ஞானத்தை அளிப்பவர் பரமாத்மா. ஸோ அதனால் பலதா, அந்த பலத்தையும் அளிப்பவர் பரமாத்மா. அதே மாதிரி எஸ்ய விஸ்வே தேவாக உபாசத்தே, அந்த இறைவனை வந்து யார் வந்து நமக்கு ஆத்ம ஞானம் கொடுக்கிறாரோ, யார் பலத்தை அளிக்கிறாரோ அந்த இறைவனை விஸ்வே தேவாக உபாசத்தை, அனைத்து யோகிகளும், அனைத்து ரிஷிகளும், அனைத்து தேவர்களும், அனைத்து வித்வான்களும் உபாசத்தை, உபாசனை செய்வார்கள். அந்த இறைவனை தான் உபாசிப்பார்கள். ஸோ நம்மளும் எந்த இறைவனை யோகிகள் உபாசிக்கின்றனரோ அந்த இறைவனை தான் நம்மளும் உபாசனை செய்யணும். அப்புறம் எஸ்ய பிரசிஷம், பிரசிஷம் ரொம்ப முக்கியமான வார்த்தை, மறந்துடுவோம் நம்ம, மற்ற ஈஸி. பிரசிஷம்னா என்ன அர்த்தம்னா பிரத்யக்ஷ சத்தியஸ்வரூபம். அந்த இறைவனுடைய பிரத்யக்ஷம்னா அந்த இறைவனை தரிசித்தவர்கள் வந்து அந்த இறைவனின் சத்தியஸ்வரூபத்தை, அந்த இறைவனின் நியாயத்தை, அந்த இறைவனின் சாசனத்தை வந்து யார் வந்து கடைபிடிக்கிறாரோ, அந்த சாசனம்னா இறைவன் என்ன சொல்றாரோ அதை அப்படியே கடைபிடிப்பார்கள் ரிஷி முனிகள். அதான் எஸ்ய பிரசிஷம், அந்த இறைவனை நாமும் ஃபாலோ பண்ணோம், நாமும் கடைபிடிக்க வேண்டும். அந்த இறைவன் நியாயத்தை நாமும் ஏற்க வேண்டும். அந்த இறைவனின் சத்தியஸ்வரூபத்தை நாமும் உபாசிக்க வேண்டும். அந்த இறைவனின் சாசனத்தை, சாசனம்னா நம்மளுடைய ராஜா அவர்தான், அவருடைய மாற்ற முடியாத நியமங்களை நம்ம கடைபிடிக்கணும். பிரசிஷம் எஸ்ய பிரசிஷம் எஸ்ய சாயா அமிர்தம், அந்த எந்த இறைவனுடைய சாயானா சரணம்னு சொல்லலாம். எந்த இறைவனுடைய சரணம் அமிர்தமோ, மோக்ஷ அமிர்தம்னா என்ன எழுதியிருக்காருன்னா மோக்ஷ சுகதாயகம். எந்த இறைவனுடைய சரணம் வந்து மோக்ஷமோ, அந்த இறைவனுடைய சரணத்தை அடைவதால் நமக்கு மோக்ஷ சுகம் கிடைக்கிறது. ஸோ அந்த இறைவனை நாமும் உபாசிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் எஸ்யம் மிருத்யுஹு, மிருத்யுஹுனா இந்த இடத்துல என்ன அர்த்தம்னா மரணம் கிடையாது, மரணம் மற்றும் ஆதி துக்கங்கள். எந்த இறைவனின் சரணத்தை, எந்த இறைவனை நம்ம வந்து ஜிஸ்கா நாமான்னா, எந்த இறைவனை பக்தி செய்யாததால், பக்தி நம்ம அந்த இறைவனுடைய பக்தி நம்ம செய்யலைன்னா என்ன ஆகும்னா நமக்கு துக்கம் ஏற்படும். துக்குக்கா ஹேத்து, ஹேத்துனா காரணம். துக்கத்தின் காரணம் என்ன? நம்ம அந்த இறைவனை ஏற்றுக்கொள்வதில்லை, அந்த இறைவனை நாம் பக்தி செய்வதில்லை, அந்த இறைவனை நாம் மான்னா, இறைவன் இருக்காருன்னு நம்ம ஏற்றுக்கிறது இல்லை. ஸோ நமக்கு துக்கம் தான் வரும், துக்குக்கா ஹேத்து. ஸோ அதனால வந்து எந்த இறைவனை தேவர்கள் உபாசிக்கின்றனரோ, ரிஷிகள் முனிகள் தபஸ்விகள், தேவர்கள்னா ரிஷிகள் முனிகள், அந்த இறைவனை நாம் உபாசிக்க வேண்டும். இல்லை என்றால் துக்கத்தில் தள்ளப்பட்டு விடுவோம், துக்க சாகரத்தில் இருப்போம். அது மட்டும் இல்லாமல் சொல்ற பாருங்க, அந்த இறைவனை நாம் கஸ்மை, கஸ்மைனா சுகஸ்வரூபம், கஸ்மைனா அந்த இறைவன் சுகஸ்வரூபி, அந்த இறைவனை தேவாய எல்லா ஞானத்தையும், சகல ஞானம், எல்லா ஞானத்தையும் நமக்கு தந்தருளும் அந்த பரமாத்மா தேவாய, அந்த பரமாத்மா கேலியே, பரமாத்மா, அந்த பரமாத்மாவை அடைவதற்காக நாம் ஹவிஷா விதேம. ஹவிஷா விதேமனா ஒரு அர்த்தம் வந்து ஹோமகுண்டத்தில் ஆகுதி போடுறது. ஆனால் இந்த இடத்துல மகரிஷி சொல்ற பாருங்க, ஹவிஷானா ஆத்மா மற்றும் அந்தயகரணம், ஆத்மா மற்றும் அந்தயகரணத்தின் மூலமாக பக்தி செலுத்த வேண்டும். ஆத்மா, நம்ம அந்த இறைவனை வந்து நம்மளுடைய ஆத்மாலேருந்து பக்தி பண்ணணும். நம்மளுடைய அந்தயகரணம் நம்மளுடைய மனசால பக்தி பண்ணணும். நம்மளுடைய உடலால, நம்மளுடைய புத்தியால அந்த இறைவனை, ஆத்மாவால அந்த இறைவனை பக்தி செலுத்த வேண்டும். பக்தினா என்ன அர்த்தம் சொல்றாரு?
அவருடைய ஆக்யா பாலனம். இறைவன் என்ன சொல்றாரோ வேதத்தில், அதை நம்ம ஃபாலோ பண்றது தான் இறைவனுடைய பக்தி. பக்திக்கு வேற அர்த்தமே கிடையாது. பக்திக்கு ஒரே அர்த்தம் தான், பஜ் சேவாயாம். இறைவன் என்ன சொல்றாரோ வேதத்துல அதை அப்படியே கடைபிடிக்கிறது பக்தி. அதே மாதிரி தத்பர் ரஹே, தத்பர்னா வந்து அதே குறியா இருக்கணும். இறைவன் வேதத்துல என்ன செய்ய சொல்றாரோ அதை செய்யறதுல குறியா இருக்கணும். அது பேர் தான் வந்து ஹவிஷா விதேம. இந்த மந்திரத்துல ஹவிஷா விதேம ஒவ்வொரு மந்திரத்துல ஒவ்வொரு அர்த்தம். இந்த மந்திரத்துல நம்மளுடைய ஆத்மா மற்றும் அந்தேகரணத்தின் மூலமாக அந்த இறைவனை நாம் பக்தி செலுத்த வேண்டும், பக்தி செய்ய வேண்டும். ரொம்ப ரொம்ப அருமையான அர்த்தம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.